Tamil சோலையின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் 10ஆம் வகுப்பில் இலக்கண பகுதி ரிவிஷன் பார்க்க போகிறோம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா பொருள்கோள் பார்க்க போகிறோம் நம்ம. சரியா? பொருள் கொள்ளுதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் நம்ம. செய்யுளில் வந்து சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்ற பெயர்னு சொல்கிறாங்க. இந்த பொருள்கோள் வந்து 8 வகைப்படும். என்னென்னா ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி பாப்பு பொருள்கோள் அப்படின்னு சொல்லிட்டு 8 சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு 3 மட்டும்தான் பார்க்க போகிறோம். சரியா? ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆற்று நீர் எவ்வாறு ஓடும், அது பற்றிக்கு நேராக ஓடிட்டு இருக்கும், திரும்ப ரிட்டர்ன்லாம் வராது இல்லையா? அந்த ஆற்றின் நீரை போல் அந்த செய்யுள் பகுதியானது அப்படியே நம்ம வரிசையாக படிச்சுட்டே வரும்போது பொருள் அப்படியே வந்துடும் நமக்கு. அதை தான் வந்து ஆற்று நீர் பொருட்கோள் சொல்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள். சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரி இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. சீவக சிந்தாமணி பாடல் இது நமக்குன்னு பார்க்குறோம். அதாவது இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெற்பயிர் வந்து கருவுற்ற பச்சை பாம்பின் வடிவம் போல் கருக்கொண்டு பின்பு கதிர் விட்டு செல்வம் சேர்ந்தவுடன் பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பது போல் குத்திட்டு நின்று முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வணங்குவது போல் வளைந்து காய்த்தன அப்படின்னு ரொம்ப அழகாக வந்து ஒரு பயிர் நெற்பயிரானது எவ்வாறு விளைந்து அதனுடைய அழகை சொல்லும்போது அதற்கு மக்களுடைய ஓமையாக சொல்லக்கூடியதாக அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறோம். நெல் என்னும் எழுவாய் அதன் தொழில்களான இருந்து நீன்று ஈன்று நிறுவி இறைஞ்சி என்னும் வினையச்சங்களை பெற்று காய்த்தவே என்னும் பயனுலையை கொண்டு முடிஞ்சிருக்குன்னு பார்க்குறோம் நம்ம. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்றின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு இது அமைந்துள்ளதால் இதை ஆற்று நீர் பொருள்கோள். சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல, அது பார்த்தா எப்படி இருக்கான், பாம்பின் தோற்றம் போல இருக்குது. மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலே, அது மெல்ல கரு இருந்து கருக்கொண்டு கதிர் விட்டு வருது. எப்படி இருக்குன்னா ஈன்று மேலலார் செல்வம் போல், திடீர்னு பணம் கிடைச்சோடனே பண்பற்ற மக்கள் தலை நிறுவி தேர்ந்த நூல், அது மாதிரி தலை நிமிர்ந்து நிற்பது போல் நிற்கிறாங்க போல நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மறந்து இறைஞ்சி காய்த்தவே. அது எப்படி காய்ச்சிருக்கிறது எப்படி இருக்குன்னா கதிர் முற்றியவுடன் நல்லா வந்து கற்றவர்கள் வணங்குவது போல தலை சாய்ந்து நிற்கிறதுன்றதை அப்படியே நமக்கு பாடலை படிக்கும்போதே அப்படியே பொருள் வந்துடுச்சுன்றதை பார்க்குறோம் நம்ம. சரியா? இதுக்கு இன்னொரு நன்னூல் என்ன சார், மற்றையே நோக்காத அடிதுறும் வான் பொருள் அற்று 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 ஒழுகும் அக்தியாற்று புனலே அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று நீரை போலவே வந்திருக்குன்ட்டு நன்னூல் பாடலில் சொல்லியிருக்காங்க நம்ம. சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா நிரல் நிறை பொருட்கள். செய்யுள்ள சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக வரிசையாக அமைந்து நிரல் நிறை பொருட்கள் ஆகும். இது முறை நிரல் நிறை, எதிர் நிரல் நிறைன்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். நிரல் நிறையவே ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். எப்படின்னா முறை நிரல் நிறை, எதிர் நிரல் நிறை அப்படின்னு சொல்லிட்டு. முறை நிரல் நிறைனா என்ன? செய்யுளில் எழுவாயாக அமையும் சொற்களை, பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் பொழுதல் முறை நிரல் நிறை அப்படின்னு சொல்கிறாங்க. பெயர் சொற்கள் அல்லது வினை சொற்கள் வருது, அதனுடைய பயனிலைகளையும் வரிசையாகவே நிறுத்துகிறாங்க. அதுக்கு பேர் தான் முறை நிரல் நிறை அப்படின்றோம். முறையாக நிற்பது அப்படின்னுட்டு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்றது தான் இந்த திருக்குறள் உங்களுக்கு அதுக்கு எடுத்துக்காட்டு. இக்குறளில் அன்பு அரண் என்ற இரு சொற்களை வரிசைப்படுத்தி அவற்றிற்குரிய விளைவு, அன்புக்கு என்னது? பண்பு, அரண் பயன், அதனால் கிடைக்கக்கூடியது அறம் எனும் பயன், விளைவுகளான பண்பு பயன் வரிசைப்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்குறோம். நேர் எதிரெதிர் மேலேயும் கீழே மேலேயும் கீழேயும் இருக்கு இல்லையா? அவற்றை இவ்வாழ்க்கையின் பண்பு அன்பு என்றும் அதன் பயன் வந்து அரண் என்றும் பொருள் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. சரியா? எனவே அன்புக்கும் பண்புக்கும் அறத்துக்கும் பயனுக்கும் பயனிலைகளாக நிரல் நிறையாக பொருள் கொள்வதால் நிரல் நிறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது எதிர் நிரல் நிறை ஆப்போசிட்டாக இருக்குது. செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்திட்டு அவை ஏற்கும் பயனிலைகளை எதிரெதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை. எப்படின்னா விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இக்குறளில் முதல் அடியில் விலங்கு மக்கள் என்று எழுவாய்களை வரிசைப்படுத்திடுறாங்க முதல்ல. அடுத்த அடியில் பயனிலைகளாக கற்றவர் கல்லாதவர், கற்றாரோடு ஏனையவர் சொல்கிறோம் இல்லையா? ஏனையவர்ன்றவங்க கல்லாதவர்கள் சொல்கிறோம். அதை கற்றவர் கல்லாதவர் பிடிச்சு அது எப்போ விலங்குக்கு விலங்கு மக்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? கற்றார் கல்லாதவர், அதாவது படிக்காதவங்க விலங்குக்கு ஒப்பாவார்கள் சொல்கிறாங்க இல்லையா? அதை தான் இந்த இடத்துல சொல்கிறோம் நம்ம. கற்றார் மக்கள் என்றும் கல்லாதவர்கள் விலங்குகள் என்றும் எதிர் எதிராக, ஸ்ட்ரைட்டாக கிடையாது, விலங்கு கற்றவர் மக்கள் கல்லாதவர்ன்ற மாதிரி ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து நம்ம என்ன எடுத்துருக்கணும்னா மக்கள் கற்றவர் விலங்குகளை வந்து கற்காதவை அப்படின்ட்டு எதிரெதிராக பொருள் கொள்ள வேண்டும். இது வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக வந்து மூன்றாவதாக கொண்டு கூட்டு பொருள்கோள். கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னா நாம் அங்கங்கே எடுத்து போட்டு நம்ம அதை வந்து கூட்டிக் கொள்வது. கூட்டு செய்கிறதுனா என்ன பண்ணுவோம்? எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து கூட்டு செய்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு செய்யுள்ள பல அடிகளில் சிதறி கிடக்கும் அங்கங்கே இருக்கக்கூடிய சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு மேட்ச் the following மாதிரி எங்கெங்கே வந்து சரி போட்டால் அதுக்கு பொருள் அமையுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவற்றோடு ஒன்றோடு கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கொள். ஆழத்து மேலே குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்குன்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேற்கண்ட பாலில் ஆழத்து மேல் குவளை என்றும் குளத்தில் வாலின் நெடிய குரங்கு என்றும் பொருள் கொண்டால் பொருத்தமே இல்லாமல் போயிடும். ஆழத்து மேலே குரங்கு, இங்கே என்ன சொன்னது? ஆழத்து மேலே குவளை கொடுத்துருக்காங்க.
குளத்துல குவளை என்றும் கருத்தை கொண்டு அங்குமிங்கும் கொண்டு பொருள் அமைந்திருப்பதால் இது கொண்டு கூட்டு பொருட்கள். அதாவது ஆலமரத்தின் மேலே குரங்கு, குளத்தில் குவளை மலர்கள் அப்படின்றது தான் சரியானது. ஆழத்து மேலே குவளைன்னா என்ன அர்த்தம்? ஆலமரத்து மேலே குவளை மலர் இருக்குமா? குளத்துல வாளின் நெடிய குரங்கு, குளத்துக்குள்ளே நெடிய வாழையுடைய குரங்கு இருக்குமா? கிடையாது இல்லையா? அப்போ வந்து நம்மளாம் எடுத்து எங்கே எடுத்துகிட்டு போகணும்? ஆழத்து மேலே, ஆழத்துல குரங்கு, மேலே குரங்கு, குவளை குளத்துல அப்படின்னு சொன்னால் குவளை மலர் குளத்துக்குள்ளே இருக்குன்றத பொருள் கொள்ள வேணும். கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னா இதுதான் உங்களுக்கு. சரியா? இதில் ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றாக எழுதி மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.